குடி செய்வார்க்கில்லை பருவம் மடி செய்து மானம் கருதக் கெடும் என பொது வாழ்வில் ஈடுபடுவோருக்கு அடிப்படை தகுதியை வகுத்தவர் ஐயன் வள்ளுவர். அவர் தம் திருக்குறளே திராவிடர்க்கு ஒழுக்க நூல் என முழங்கியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் திருக்குறள் மாநாட்டை நடத்தியவர். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார். திருவள்ளுவர் தமிழகத்திற்கு மட்டுமல்லாமல் வையகம் முழுமைக்கும் வாழ்க்கைக்கு உரிய நெறியை தந்திருக்கிறார் என பெருமிதம் கொண்டார் பேரறிஞர் அண்ணா.
வள்ளுவருடைய பெருமையை இதுவரையில ஏற்றுக்கொள்ளாதிருந்த வட்டாரங்களிலேயும் அவர் ஆற்றி நமக்கு அருளியிருக்கின்ற திருக்குறளை பற்றியும் அதிலே சொல்லப்பட்டிருக்கின்ற பேருண்மைகளை பற்றியும் பெரிதும் போற்றியும் வரவேற்றும் வாழ்த்தியும் அகில உலகத்திலே உள்ள பல நாடுகளும் வரவேற்றிருப்பதை நாம் காணுகின்றோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தமிழ்நாடு அரசின் பொதுப்பணித்துறை அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்ட முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டு பேருந்துகளில் திருவள்ளுவர் படத்தையும் திருக்குறளையும் பயணிக்க வைத்தார். அண்ணா தலைமையில் அமைந்த ஆட்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு நவம்பர் இருபத்தி நான்கு முதல் சட்டப்பேரவை நிகழ்ச்சிகள் குறளோடு தொடங்கிற்று. கலைஞர் தலைமையிலான அரசு பொங்கலுக்கு மறுநாளை திருவள்ளுவர் நாளாக அறிவித்தது. பூம்புகார் பெருந்தச்சன் என புகழ் பெறும் முத்தமிழறிஞர் கலைஞர் சென்னை மாநகரில் வள்ளுவருக்கு கோட்டம் எழுப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு செப்டம்பர் பதினெட்டு அன்று அடிக்கல் நாட்டினார். வள்ளுவர் கோட்டத்தில் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள்களும் பொலிவுடன் பொறிக்கப்பட்டன. முப்பால் தந்த வள்ளுவர் மூன்று விரல்களை உயர்த்தி காட்டும் முத்திரையுடன் சிலை ஒன்றும் எழுப்பப்பட்டது. அன்றைய நாளில் நான்காயிரம் பேர் அமரும் வகையில் தூண்களே இல்லாமல் ஆசியாவிலேயே பெரிய அரங்கம் அமைக்கப்பட்டது. திருவாரூர் தேர்போல் வடிவமைக்கப்பட்ட சிற்பத்தேர் வள்ளுவர் கோட்டத்தின் அடையாளமானது. முத்தமிழறிஞரின் வள்ளுவர் கோட்ட கனவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஜனவரியில் முழுமையாக நனவானது. அரசியல் வாழ்வில் எத்தனை நெருக்கடிகளை கடந்த போதும் வள்ளுவத்தை ஒருபோதும் கைவிட்டதில்லை கலைஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் அதே வள்ளுவர் கோட்டத்தில்தான் முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்.
மு. கருணாநிதி என்னும் நான்.
கோட்டம் கண்டு குறளோவியம் தீட்டிய கலைஞர் இந்திய துணை கண்டத்து தென்முனையாம் குமரியில் காவல் அரணாக வான்புகழ் வள்ளுவனுக்கு வானுயர சிலை ஒன்றை புத்தாயிரத்தின் முதல் நாளில் திறந்திட்டார். முத்தமிழறிஞர் காட்டிய பாதையில் நடைபோடும் நம் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் வள்ளுவத்தை போற்றி வருகிறார். வள்ளுவர் சிலைக்கு வெள்ளி விழா கொண்டாடினார். பேரறிவு சிலை என பெயர் சூட்டினார். கடலின் நடுவே கண்ணாடி இழை பாலம் அமைத்தார். மாநிலம் முழுவதும் மாணவர்களுக்கு தீரா காதல் திருக்குறள் தீந்தமிழ் நிகழ்ச்சிகள் நடத்தினார். குறளோவிய போட்டிகள், குறள் இனிது நாட்டிய நாடகங்கள், திருக்குறள் மாணவர் மாநாடுகள், நாளும் பொழுதும் வள்ளுவத்தை பரப்பும் பணிகள் தொடர்கின்றன. உலகப் பொதுமறையாம் குறளை முற்றோதல் செய்யும் மாணவர்களை பாராட்டி பரிசுகள் வழங்கப்படுகின்றன. ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் கடைசி வாரம் குறள் வாரமாக கொண்டாடப்படும் என அறிவித்திருக்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். இளைய தலைமுறையினரை ஈர்க்கும் வண்ணம் மேம்பட்ட தொழில்நுட்ப வசதிகளுடன் கலையம்சம் மாறாமல் புதுப்பொலிவுடனும் ரூபாய் எண்பது கோடியில் புனரமைக்கப்பட்ட வள்ளுவர் கோட்டத்தினை இன்றைய நாளில் திறந்து வைத்துள்ளார் மக்களின் முதல்வர்.
வள்ளுவம் என்பது வாழ்வியல் நெறியா மாறணும். சமுதாயம் குறள் சமுதாயமா மலரணும். வேற்றுமையின் வேர்களை கிள்ளி எறிய வள்ளுவ மருந்தே பொது மருந்தா ஆகணும். வாழிய குறளும் வள்ளுவர் புகழும் வாழிய வாழியவே.
முறை செய்து தமிழையும் தமிழரையும் தமிழ்நாட்டையும் காப்பாற்றும் மன்னவனாக செயல்பட்டு வருகிறார். படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு, அரண். ஆறும் உடையான் அரசருள் ஏறு.